Negeri Sembilan சிரம்பான் தாமான் ஹராப்பான் பாருவில் கடந்த 15 வருடங்களாக இயங்கி வரும் சீரடி ஸ்ரீ பாபா துவாரகமாய் மையத்தில் நேற்று குரு பூர்ணிமா விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சுற்று வட்டாரத்தில் உள்ள திரளான பக்தர்கள் கலந்து கொண்ட இவ்விழாவில் சீரடி சாய்பாபாவுக்கு சிறப்பு பூஜைகள், ஆரத்தி, பஜனை போன்ற நிகழ்வுகள் இடம்பெற்றன. குரு பூர்ணிமா என்பது குருமார்களை வழிபடும் ஒரு புனித நாளாகும் என சிரம்பான் தாமான் ஹராப்பான் பாரு சீரடி ஸ்ரீ சாய்பாபா துவாரகமாய் மையத்தின் தோற்றுநர் சாய் சிவனேஸ்வரி சந்திரசேகரன் கூறினார். இந்த நாளில் சீரடி சாய்பாபா பக்தர்களான நாங்கள் எங்களின் குருவான அவரை நினைத்து அவரது போதனைகளை பின்பற்றி நடக்க உறுதியேற்கும் ஒரு சிறப்பு நாள்தான் இந்த குரு பூர்ணிமா நாளாகும் என்றார். இன்றைய நாளில் இங்கு பக்தர்களுக்கு பிரசாதம், ஆசீர்வாதம், அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது என்று குறிப்பிட்டார். இந்த வட்டாரத்தில் கடந்த 15 வருடங்களாக இவ்விழாவை சிறப்பாக நடத்தி வருவதாகவும் தெரிவித்த சாய் சிவனேஸ்வரி, வாரந்தோறும் வியாழக்கிழமை நாளில் சிறப்பு வழிபாடு பூஜைகளும் நடைபெறும் என்றும் குறிப்பிட்டார்.
ஷிரடி சாய்பாபா அவருக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த நாள்ல வந்து நம்ம என்ன செய்யறோம்னா, அவருக்கு வந்து ஒரு நன்றி, நம்மள வந்து ஒரு கரெக்டான ஒரு வழி நடத்துனதுக்கு, நம்மளுக்கு ஒவ்வொரு ஒரு கோரிக்கைக்கும் அவர் வந்து நம்மளுக்கு பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அந்த வகையில ஒரு குருமார்களுக்கு நம்ம நன்றி சொல்லக்கூடிய நாளே இந்த குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமா எப்போதும் எந்த மாசத்துல வருதுன்னா, அந்த ஜூலை மாசத்தோட பௌர்ணமியில வருது. குரு பூர்ணிமானா முழு பௌர்ணமி, அந்த பௌர்ணமியில தான் இந்த குரு பூர்ணிமா கொண்டாடுறது. இது வந்து எங்களுக்கு 15வது குரு பூர்ணிமா. 15வதுன்னு சொல்லும் போது இந்த துவாரகமாய் 2011 1ஆம் தேதி ஏப்ரல் 2011ல உருவான ஒரு இயக்கம். இந்த இயக்கம் நாங்க பாபா வச்சு தான் ஆரம்பிச்சோம். ஆனா இன்னைக்கு 15 வருஷமா நாங்க நடந்து கரை சேர்த்துட்டு இருக்கிறோமா. முக்கியமான காரணமே நம்ம பாபா தான். பாபா இல்லாம நாங்கெல்லாம் இங்க இல்லை. 2011ல இப்ப வரைக்கும் நாங்க எல்லாமே எங்களோட பயணம் வந்து போயிட்டே இருக்குது. நாங்க எங்கேயுமே நின்னதில்லை, ஏன்னா எங்களோட குருனால. ஸோ எல்லாருமே இந்த குருவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நாங்க எல்லாமே வேண்டிக்கிறோம். இந்த குரு பூர்ணிமா நாங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு இல்லை, எல்லாமே நல்லா இருக்கணும். எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா பாபா ஏதாச்சும் ஒரு வகையில வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாரு, வாழ்க்கையும் உங்களை வந்து ஒரு இடத்துல போய் கரை சேர்க்குவாரு. அந்த வகையில எல்லாருக்கும் ஓம் சாய்ராம். Happy Guru Purnima day for all of us. இன்னைக்கு எங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம் நடந்தது. நம்ம YB சா கீ சின், அவர் வந்து இங்க உள்ள பார்லிமெண்ட். அவரும் இன்னைக்கு வந்து குரு பூர்ணிமா பாபா கூட வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு போனாரு. எங்களுக்கு பாபா, எங்க பாபாக்கு கேக்கெல்லாம் வெட்டிட்டு அவரும் ரொம்ப சந்தோஷமா அவரோட குழுவினர்கள் கூட, பத்தாம நம்ம தாமான் ராசாஜியா மாரியம்மன் ஆலயத்திலிருந்து அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பா இந்த குரு பூர்ணிமா முடிச்சதுக்கு நம்ம எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். ஓம் சாய்ராம் எல்லாருக்கும்.
இவ்விழாவில் சிறப்பு வருகை புரிந்த ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கீ சின் அங்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு அங்கு மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பக்தி மற்றும் சமூக சேவைகளுக்கு பாராட்டை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இது போன்ற மக்கள் நலன் செயல் திட்டங்களுக்கு தாம் ஆதரவு தெரிவிப்பதாக குறிப்பிட்ட சா 2000 ரிங்கிட் மானியத்திற்கான காசோலையை அம்மையத்திற்கு வழங்கினார்.
Salam sejahtera. Vanakkam kepada semua. Ya, saya sebenarnya tak nak cakap sebab saya bagi tuan rumah cakap. First, thank you for the invitation for me to be here. I think last year I was here.
Ya, Julai.
Saya kalau ada peluang saya mesti datang lah. Sebagai wakil rakyat, kalau siapa-siapa ada persatuan, NGO, Mr. Shanmugam tahu. Kalau ada peluang untuk saya berjumpa, memang saya akan datang kalau ada jemputan. Kecuali kalau ada benda yang dulu pun saya tahu dekat Seri Maha Mariamman, janji datang tapi last minute ya. Lepas satu hari sebelum tu kata tak boleh. Sebab saya ingat waktu tu kata Perdana Menteri mau jumpa ke apa, something like that. So itu tak boleh buat apa lah. Kalau ada peluang memang saya mau jumpa. Bagi saya ini perayaan yang baik. Last year saya ingat lagi 14. Sekarang sudah 15. So I hope 16 saya ada sini lagi, 17 saya ada sini, 18 ada sini, 19 ada sini lagi. So thank you for the invitation. Benda yang baik kita teruskan lah. Okay, saya sentiasa menyokong perkara yang baik. This is our Malaysia. Okay, a plural society, masyarakat majmuk untuk semua rakyat Malaysia. So petang ni saya datang pun, as I know, a lot of cost to handle this one. Seperti biasa, saya bagi 2000 untuk program hari ini. Okay, so itu saja. Okay, once again, thank you sekali lagi. Terima kasih kepada semua.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.